மகளை எப்படி சாப்பிட்றோன்னா அம்மாக்கும் சாப்பிட போல இருக்கும்.
என்ன செய்யறது எல்லாம்
எங்களுக்கு வந்து ஒரு பெருமதிய நாளா என்று சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் இன்றைய நாள் தான் என்று
கொண்டையில லைட் போட்டுக்கிறாங்க.
பூ பூத்துருக்கு.
பூ பூத்துருக்க கொண்டையில் தாளம் பூ.
ஏன் போறீங்க நேசருக்கு? விளையாட்டு போட்டியோ? ஒரு குட்டி மாடு குழம்பு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும்போது வேகமா சாப்பிட்டேன்.
யார் போட்டி சாப்பிடணும் வா.
பாப்பம் குடும்ப ஜூலியோ, அதான் குடும்ப ஜூலியோ போட்டியா சாப்பிடும்.
என்ன பொறுத்தவரை ஜூலி விலகி சாப்பிடும்.
எடுங்க எடுங்க, அப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு ஒரு ஆளை போட்டு அடிக்கணும். இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுங்கன்னு ஒரு ஜோக் ஒன்று சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. நான் என்னுடைய குட்டி சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா மண் சட்டி வானையில் சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. ஸோ அப்போ இப்போ நான் என்னோடய சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் அம்மாவுக்கும் அப்புறம் வந்து ஒரு குட்டி தம்பி 3 பேருக்கு தான் இந்த சமையல். ஒரு குட்டி சமையல். வெள்ளைப்பச்சை அரிசி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து சூட மீன் பொரியலுக்கு பெரிய பெரிய இறால் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 1/4 கிலோ கிட்டையா. அப்படியே வந்து கீரை, ஸோ ஊர் முட்டையும் இருக்குது. அதே நேரம் என்ன பிராய்லர் முட்டை இருக்குது, கறி வகையெல்லாம் இருக்குது. இப்போ வந்து சரியாக நேரம் 11 மணி. என்னுடைய சமையலுக்கு ரெடி ஆயிட்டு இன்றைக்கி என்னுடைய ஆசையை நான் நிறைவேற்ற போகிறேன். வந்து மண் சட்டியில் இறால் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதை பார்ப்போம். என்ன நல்லா கொதிச்சுட்டு நிறைய சின்ன வெங்காயமும் உள்ளியும் போட்டு இன்றைக்கு ஒரு இறால் பிரட்டல். ஓகே, இப்போ வதக்கலுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு நான் வதக்க போகிறேன். நல்லா வதங்கி வரத்தான் வெந்தயம் போடணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இப்போ தான் நம்ம வெந்தயம் போட்டு பிரட்டப்படும். வெந்தயத்தோடு இந்த சேர்க்கை எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
தேவையான அளவு உப்பு. ஓகே பாருங்க, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா என்னுடைய மண் சட்டி பானையில் சமைத்ததான குட்டி சமையல். வெள்ளை சோறு, அப்படியே இறால் பிரட்டல், கீரை கடையல், கக்கரிக்காய், அப்புறம் தக்காளி பழம், வெங்காயம் போட்டு ஒரு சம்பல், சூட மீன் பொரியல், ஒரு மணி பொரியல், ஸோ ரெண்டு இறாலும் பொரிச்சு வச்சுக்கேன். அப்படியே ஒரு அவிச்ச முட்டை, மண் பிளேட்டும் இருக்குது. என்ன சொல்றது, வெந்தயம் போட்டு வச்ச இறால் குழம்பு, கமகம வாசனை மணக்க நானும் அங்கே ஏஞ்சி மாக்குட்டியும் சாப்பிட போகிறோம். Okay, welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ சரியாக மதியம் வந்து 1:30 நேரம். இன்றைக்கு ஜொலி பிளாக் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக தான் இருக்கும். எதனாலன்னு சொன்னால் என்னுடைய குக்கிங்கை வந்து விரும்புகிறவர்கள் அதுலேயும் வந்து மண் சட்டி வானில் சமைச்சு சாப்பிட்றது உண்மைக்குமே வந்து எனக்கும் நீண்ட நாட்களாக ஒரு விருப்பம், மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த வகையில் இன்றைய தருணம் தான் அது அமைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசர் இல்லை மெல்லாவில். அப்போ இங்கேயா நான், அம்மா, அப்புறம் இன்னொரு தம்பி, இந்த 3 பேருக்கு வந்து இன்றைய தினம் நான் அவ எண்ணம் தான்.
நான்
அவக்கு என்னன்னு சொன்னா நீங்கள் நிற்கிறீங்க, ஆனால் இந்த சமையலுக்கு உங்களுக்கும் எந்த வித சம்மந்தமுமே இல்லை.
இல்ல, நான் தான் நிக்கிறேன்.
பட் ஆகவே வந்து எனக்கு இதுக்கு தான் சொல்கிறது, நீங்களும் மண் சட்டி வானையெல்லாம் வேண்டி வச்சிருக்கோம்னு சொல்லி.
எங்க சட்டி வாணியில அதை நீங்க கொண்டு வந்துட்டீங்களா?
எவ்வளவுதான் ஐயோ அந்த எண்ணத்தை பாருங்க, என்ன சொல்றது, எவ்வளவுதான் கால வளர்ச்சி அடைஞ்சு போனாலும் வந்து நாங்கள் எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச முறையில பாரம்பரியத்தை மறக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படியே அதில் ஒரு விதமான ஒரு சமையலை இடைக்கிட பழைய ஞாபகங்களை மீட்டெடுக்கிற மாதிரி ஒரு கிட்டடியாக தான்.
இல்ல
அதாவது வந்து சுபாஷின் அத்தை குடும்பம் பண்ணி இங்கே வந்திருந்தேன். அப்போ நான் எங்கள்ட கிச்சனுக்கு வந்து எங்கள்ட என்ன சொல்கிற மண் சட்டி பானை அப்புறம் மர இப்போ எல்லாமே ஒரு தட்டில் வந்து நீட்டாக அடுக்கினா பார்த்தோன்னு ஐயோ இதை பார்த்தோன்னு இவ்வளோ ஆசையாக இருக்குது. இதுக்காண்டியே ஒரு நாளைக்கு இங்கே வர வேணுமாம், ஷேர் விட்ட வந்து வடிவா மண் சட்டி எல்லாம் ஒரு சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருந்தா. உண்மைக்குமே வந்து அதெல்லாம் ஒரு விருப்பமான செயல் தானே. ஆகவே வந்து நீங்கள் எவ்வளோதான் ப்ரெஷர் குக்கர், அப்புறம் ரைஸ் குக்கர், என்னென்ன விதமான ஆகும் அது இது எப்படி பொருட்களை வேண்டி வேண்டி வச்சிருந்தாலும் கண்டிப்பாக கிச்சன் எடுத்துக்கொண்டா நீங்கள் மண் சட்டி வானையும் வேண்டி வைங்க. அப்போ தான் ஒரு ஆசை வரும்போது சமைச்சு சாப்பிடலாம். அப்போ அந்த வகையில் இந்த இதுனா நான் ஒரு இறால் பிரட்டல், அது குழம்புன்னு சொல்லுவேன், இறால் பிரட்டல் குழம்பும் வச்சு கீரை கடையில் அந்த மாதிரி ஒரு சமையல்லாம் சமைச்சு கொண்டு வந்துட்டேன். சாப்பிட போறேன்னு சொன்னால் வெந்தயம் வேற நிறைய போட்டு வதக்கி வச்சு நாடி அப்படியே அந்த வாசனை எனக்கு தூக்கி கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆள் வெள்ளை சோறு அப்புறம் இறால் பிரட்டலன்னு சொன்னாலே ஆளுக்கு விருப்பம். அவ சாப்பிட்டா சரியா 12 மணிக்கெல்லாம் யாரும் சாப்பிட்டா. நானும் அதில் சமைச்சு சாப்பிட போறேன்னு சொல்ல இனி ஆளுக்கும் பழைய ஞாபகங்கள்லாம் மீட்டெடுக்க போறோமோ தெரியல. ஸோ இப்போ நான் சாப்பிட்டு கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ சரியா வந்து எனக்கு பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். என்ன சமையல்னு சொல்லுவா?
தெரியாதா செல்லாம்
தெரியாது சில வேலை நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க.
என்னடா
ஆனால் அதெல்லாம் சாப்பிடுவோம். கக்கரிக்காய் அப்புறம் தக்காளி பழம், வெங்காயம், அப்புறமா உப்பு, கொஞ்சமாக தேசி புளி எல்லாம் விட்டு பட்டன் ஒரு சம்பல் ரெடி ஆகிட்டேன். அதே பாருங்க, சூப்பரான முறையில் ஒரு மண் பிளேட்டில் வந்து நானும் அங்கே குட்டிமான் சாப்பிட போகிறோம்.
பார்க்க வடிவா இருக்கு.
ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இறால் பொரியெல்லாம் பொரிச்சது அவாக்கு தான். ஆனால் இறால் பொரியல்லையும் விட கண் அவாக்கு இந்த குழம்பு இறாலில் தான் போகுது இன்னும். ஏன்னாம்மா சரி பிள்ளைக்கு எது விருப்பமாக எடுத்து சாப்பிடுங்க.
அடுத்து சாப்பிடுங்க, பிள்ளைக்கு எது விருப்பம் பண்ணி சாப்பிடுங்க. எங்க குட்டி சாப்பிடுங்க, எது விருப்பம்?
முதல்ல தீர்த்தி விட்ட போய் பிள்ளை கொஞ்சம் குழம்பு சோறா அப்போ பிள்ளை சாப்பிடுவான்.
அவ தான் சாப்பிடுவா.
என்ன ஓ பெரியம்மா இப்போ பார்த்து கொண்டு இந்த கீரை வகையெல்லாம் அப்படி முடிய போகுதுன்னு பாருங்க.
நீங்களும் சாப்பிடுங்க ஒரு பக்கத்தால. எங்கம்மா
என்ன
ஓ உங்களோட கீரை காய்ச்சுற முறை வித்தியாசம்.
பார்த்து பண்ணல கிச்சனுக்காக பார்த்துட்டு போய் என்ன சொல்லிட்டு போனேன்.
நான் நினைச்சேன் திரும்ப காய்ச்சணும் அந்த கீரையை பார்த்துட்டு நான் பால்
அதேன்னு கீரையை கூட வந்து நிறைய டைமாக அதை அவிக்க போகிறோம். 2-3 கொதி கொதிச்சாலே காணும். பிறகு மசிச்சு போட்டு இறக்கி வச்சு கீழே மசிச்சு போட்டு அப்படி என்ன செய்யணும்னா முதல் பாலில் திக்கான முதல் பால் விட்டுட்டு அதே சூட்டோட இறக்கி சொட்டால தேசி புளி விட்டு சாப்பிட்டு அப்படி இருக்கும்.
ஏன் பாப்பா சாப்பிடுங்க பாப்போம்.
ஏன் இப்போ என்ன செய்யணும்னா இந்த கறியை வச்சு இரவுக்கும் நல்ல வெள்ளை புட்டும்
ஏஞ்சம்மா கொஞ்சம் வெறும் சோறு போட்டு கொடுங்க அந்த அதுக்குள்ள குழம்புக்குள்ளே.
அதுக்குள்ள குழம்புக்குள்ள இல்லைன்னா பிள்ளைய போட்டு தான் அப்புறம் வெள்ளைச்சோறும் இது கறியும் குட்டிமாக்கும் போட்டு கொண்டாச்சு.
என்ன கொஞ்சம் உரைக்குது போல.
நான் மண் பிளேட்டில் சாப்பிடணும்னு இன்றைக்கு எல்லாருமே அதில் தான் சாப்பிட வேணும். அவாக்கு பார்த்து நான் சொன்னேன் என்ன இப்போ சொன்னேன்.
ஐயா ஏஞ்சம்மா வந்து ஒரு நாளுமே இறால் கறி சாப்பிட்றேன் இல்லை, உண்மை கதை. இன்றைக்கு என்ன நீங்கள் கொண்டு வந்துள்ள கறி வைக்க தொட்டு நக்கி பார்த்துட்டு டேஸ்டாக இருக்கேன் அப்புறம் வாங்கி சாப்பிட போகிறேன்.
அப்படியே பார்த்தியோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சாப்பிட்றேன்.
எங்க குட்டி நல்லா இருக்கோ?
பிடிச்சிருக்கு ஏஞ்சுமா ஏமாண்டாள் குழம்பு.
ஓமா
ஓமாம் பார்த்தீங்க குழம்பும் வெள்ளை சோறு பண்ணால் சாப்பிடுமே நான் குட்டிமா.
கொஞ்சம் டேஸ்டாக இருந்தால் சரி வைக்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு சரியான இலையான இருக்கா சொன்னாக்கா அதை வந்து ஆனி மாதம் கலந்துட்டாலே இப்போ பனங்க சீசன் சொல்லி அப்போ பனங்க சீசனுக்கு சரியான இலையான் வரும். அப்படி இருக்கும்.
வசந்த் கிட்ட எங்களுக்கு சாப்பாடு கட்டி கொண்டு வந்து தரதோன் வேண்டாம்னு சொன்னான்.
ம்
சாப்பிட்றலாம்.
ம் ம் அப்போ உங்கள்கிட்ட சாப்பாடு அப்படி போதும்.
உங்களோட சாப்பாடு நாக்கில் கரண்ட் அடித்த சாப்பாடு, அரைச்ச கறியும் சோறும்.
கொடவுளே அரைச்ச நான் பார்க்குறேன் நம்ம சாப்பிட்றவங்க விதம் காணா. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ அனுஷியாக்கா வந்த கூட சொன்னால் ஒரு பசி ஒன்று பசிக்குமா, அப்போ அதனால நல்லா சாப்பிடணும். இவ வச்சு இப்படி இப்படி நொத்தி கொண்டு இப்போ அவேன்னு சொன்னால் அப்படியே அம்மா அப்படியே இந்த குத்தரிசி சோறுக்கு மேலே சோத்தை கொஞ்சமே தெரியாதுக்கும் நல்ல சுட சுட கறி ஊற்றுவா. மழை மழைன்னு இப்படி குழச்சி குழச்சி திரும்ப நேரம் சாப்பிடுவோம். ஆனால் நீ சாப்பிட்ற விதம் புல அதுதான் சொல்றேன்.
எங்களால் அப்படி எடுக்காத வயிற்றுக்கு பசி. அரைச்ச கறியை பார்த்தோன்னா பசிக்காதான்.
என்னம்மா இந்த இறால் பொரியல் தரட்ட? இறால் பொரியல்.
அவ உங்களோட குழம்பு தான் பிடிச்சிருக்காம இப்படி பெருசா இறால் கறிகள் சாப்பிட்றேன் இல்லைங்கம்மா.
ம்
டே சாப்பிடுது.
அப்போ மகளை எப்படி சாப்பிட்றேன்னா அம்மாவுக்கு சாப்பிட போல இருக்கோ
என்ன செய்யறது? எல்லாம் 31 நாள் மட்டும் வாய் அடக்கணும். சரி, இறால் சாப்பிடலாம்.
அப்படியே அப்படி இருக்கும்.
அது என்னம்மா 31 முடிஞ்சாலும். ஓ கொஞ்சம் அப்பு அதான் சொல்றது.
அப்படியே 31 முடிஞ்சாலும் சாப்பிடலாம்.
இது ஒன்று சொல்கிறல பழமொழி.
இதுதான் சாப்பிடலாம். மிஸ் வந்து நேற்று எது நம்ம சொல்லியிருந்தால மரக்கரை சேர்க்க சொல்லி.
என்னது? ஓ மரக்கறி, எல்லா மரக்கறியும் மண்டு இல்லையா?
அப்ப என்ன?
கேரட்டுகள், கீரை வகைகள் அதுகள் சேர்க்கலாம்.
ம் ம்
மற்றும்படி கத்தரிக்காய் எல்லாம் சேர்க்கக்கூடாது, அதெல்லாம் கிரந்தி.
அப்ப இந்த கீரை சாப்பிடுங்க.
இன்றைக்கு நான் கீரை சாப்பிடல, எனக்கு தான் காய்ச்சல் மாதிரி நேரமும் போட்டுதல்ல.
நேரம் போடுவேன் 12 மணி சாப்பிட்ற நாடே நான். ம்
மண்டையில கொண்டையில என்ன இருக்குது?
அது
கொண்டையில லைட் பூட்டிக்கிறாங்க, பூ பூத்துருக்க.
பூ பூத்துருக்கு.
கொண்டையில் தாளம்பூ.
ம் இங்கே வாங்க மகள
அப்படி சூப்பர். எஞ்ச குட்டி, எஞ்ச குட்டிக்கும் விளையாட்டு போட்டி ஞாயிற்றுக்கிழமை.
எப்போ ஞாயிற்றுக்கிழமையோ?
ஞாயிறு எப்போ வைக்கிறேன் வைக்கிறேன் கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறேன். இந்த ஞாயிறு. ஓ
ம் பார்த்தீங்களா பிளேட் காலியாக ஆகுதுன்னு எப்படி
முட்டையை கடிச்சு காட்டல இருக்கா?
கண்டிப்பா.
எங்க மாவிச்ச முட்டை சாப்பிட்றதில்ல. சும்மா காலமான நூடுல்ஸ் முட்டை போட்டு கொடுத்தானே.
அப்போ தம்பி பாப்பா தான் வந்து எல்லாம் சாப்பிட போகுது பெரியம்மா மாதிரி.
ஏஞ்சம்மா ஏஞ்ச குட்டி தம்பி பாப்பா அச்சாவே அம்மா குறைக்கு போறோட கொஞ்சம் கதை பேச்சும் இல்லைண்டியா.
என்ன வளர்ந்து
தண்ணி தான் குழந்தைக்கு.
உனக்குதா இல்லை பிள்ளை குழம்பு
சீவனம்மா நான் காணுக்கலாம்.
இதாங்க நேஞ்சுமான தண்ணி போதில் நான் வந்து நேசரை கொண்டு வர தண்ணி போத்தல்
ஓ அந்த அவ இப்போ சாப்பிட வர உடனே தூக்கி கொண்டு வந்துட்டா. அப்படி
சோறு போடுவோமா? போகணுமா?
எல்லாம் மிளகுதான்.
ம் ம்
இது என்ன பொரிச்ச மோர் மிளகாயோ?
அனுஷியா காட்டு மாமலா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ கெக்கரிக்கா நல்லா மாம் இந்த வெயிலத்துக்கு சாப்பிட்றதானா?
நல்லா நல்லா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நல்லா தான் இருக்கு.
சட்டிக்கை போட்டு சாப்பிட்ருக்கோம்.
இருக்கா?
சட்டிக்கை போட்டு.
ம்
ஆமாம், ஏஞ்ச குட்டியை பெருசு
ம் சூப்பர்.
அச்சா குட்டி.
ம் சரி, அவாண்ட சாப்பாடு அவா.
Super good girl. பார்த்தீங்களா, பிளேட் காலி ஆகிட்டான்.
ம் சரி, அது திறந்து விட்டுரு.
ஆமாம்,
ஆ சரி, ஏஞ்சம்மா எடுத்து குடிங்க தண்ணிங்க. அப்பா
சோறு கொஞ்சம் போடுவோம், நான் காணாது குழந்தைக்கு. ஆ
காணும் காணும் காணும். அவ லேசா சரியில்லை, சாப்பாடு கொடுத்து விட்டா தானே நாங்கள் காலமா நூடுல்ஸ். அப்போ சரி, அவாக்கு அந்த வீடியோ தானே பிள்ளை தானே சாப்பிட்டா விட்டுட்டு வந்துட்டேன்.
இப்பெல்லாம் சாப்பாடு சரிதானே அம்மா?
ஆ தண்ணி
ஓகே, இப்போ என்னுடைய சாப்பாடு வந்து அது இங்கொண்டு போகுதுன்னு சொன்னால் அவ்வளோதான் சோறு சாப்பிடுவேன். மீதியானது பாருங்க, முட்டை, இறால், பொரியல் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடவோ.
மிஸ்டர் சுமைனும் பாருன்னு சொன்னவர் சாப்பிட்றாரு. ஓ என்ன கறி என்று கேட்டார்.
ம் ம்
இறால் கறி வெள்ளைக்கறி நல்லா இருக்காமாண்டு. அப்போ வைக்கட்டேன் தனக்கும்
நல்லா இருக்காம சாப்பிடாம.
என்னென்ன கறி என்று கேட்டுட்டு அவனுக்கும் மனுக்கும் விருப்பம் தானே அந்த கிக்கரிக்காயல் சீரியலண்டா.
ம் எனக்கு வந்து குழம்புல 2-3 தடவைனா இப்படி சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையோ. ஆனால் நான் வெளியில் எங்கே போனாலே கூட நேரம் நிற்க மாட்டேன். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எங்கள் டேஞ்சுமா வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூக்கு விடலாம் அப்படி ஒரு இதுன்னு சொன்னால், நான் வளமையாக ஒருக்கா சோறுண்டு போட்டால் திரும்ப போடுறதே இல்லை. சரியான அரிது வந்து இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏஞ்சுமாவை அந்த இறால் குழம்பு விட்டோன்னு எப்படி அவ்வளோ சோறுன்னு சாப்பிட்டு முடிஞ்சு வந்து உண்மைக்குமே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ அதனாடி நானும் வந்து திரும்ப ஒரு கொஞ்சம் சோறு போட்டு இறால் குழம்பு மட்டுமே விட்டுருக்கேன். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வாங்கம்மா, டேஸ்ட்டாக இருந்தது கறி பெரியம்மாண்ட இறால் குழம்பு டேஸ்ட்டாக இருந்தது. நான் பொரியல் சாப்பிட போறீங்களா அவ்வளோ? ஏன் வேணாம, நான் குழம்பு தான் நல்லா இருந்துச்சு. வாங்க, அப்படி பிடிச்சிருக்குது. ஓகே, நானும் இந்த ஏஞ்சு மாம்பழத்தில் குழம்போட சாப்பிட்டவான. ஸோ அப்போ அந்த குழம்பே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பெரிய மாண்டே ரெண்டாம் சோறு போட்டு கொண்டு சாப்பிட்றேன் ஏஞ்சுமா. சூப்பராக இருக்கு. வாங்க சாப்பிடும். இப்போ சாப்பிட்டேன் திரும்பவும் கண்ணங்கே போகுது, அங்கே போகுது. முட்டை சாப்பிட போங்க. முட்டைன்னு தான் ஞாபகம் வருது. மேலே அனு வந்து வந்து பார்க்குற எல்லாருமே என்ன சொல்கிற, ப்ரோயிலர் முட்டையை தான் குடிக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால், உண்மைக்குமே இங்கே ஊர் முட்டைன்றது சரியான இது. நேற்றைய தினம் வசந்த ஒரு 10 முட்டையை கிடையாது வேண்டி கொண்டு வந்தேன். மற்றபடி எத்தனை பேரெல்லாம் வந்து பார்த்துட்டோமோ அப்படியே எல்லாருமே வந்து ஒரே ப்ரோயிலர் முட்டை தான் தந்தோன்னு இருக்கணும். பட் இருந்தாலும் என்ன செய்யறது, அம்மா சொன்னால் ஓகே ஒன்றும் செய்யாது, அதையும் சாப்பிடுன்னு சொல்லி அனுவும் சில வேளை ஒரு முட்டை கிடைக்காத நேரத்தில் வந்து ப்ரோயிலர் முட்டையை தான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு கொண்டு இருக்கா.
வேணுமா முட்டை வேணுமா? ஆ ஐயா இப்படிலாம் சாப்பிடணும் வேணுமா? இங்கே முட்டைக்குள் முட்டை எப்படி சாப்பிடுவேன். அது என்ன செய்யணும், அப்படியே அதை சோத்தோட பிசைஞ்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்கு. இரவுக்கு புட்டோட சாப்பிடுமா? வெள்ளை புட்டோட. ஆ வாங்க, அப்படி வெள்ளை புட்டோட சாப்பிடுமா? தால் குழம்பு நல்லா இருக்குல்ல பேமா? தால் குழம்பு தால் தரட்டா பிள்ளைக்கு? ஓகே. அவ்வளோத்துக்கும் ஒரு டேஸ்ட்டாக இருந்தால் அதோட குட்டி மாவை குழம்பு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும்போது வேகமாக சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் இடத்துலேருந்து அங்கால புற்றள பிள்ளையார் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் கொடி ஏறிட்டு ஸோ அப்போ பாட்டு சத்தம் ஒரே கேட்டுகிட்டே இருக்குது. ஆகவே இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு சற்று நேரம் கழித்து எங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். ஜூலிபா பவுடி வா ஜூலி குடும்பா ஜூலியை பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி விளைஞ்சு போயிட்டு உடம்பு சரியான பசி போல இருக்கு. ஓகே, ரெண்டு பேருக்கும் பிளேட் போட்டாச்சு தானே. ஏஞ்சுமா பார்த்தீங்களா உங்களோட ஷில்பாங்க?
இப்போ ஓடி வீட்டை
ஆ ஷில்பா கூட்ட நிற்க அவ ரெண்டு பேருக்கும் நல்ல வீட்டை தான் வடிவா சாப்பிடினா.
யார் போட்டி சாப்பிட்றேன்னு பாப்போம்.
பாப்பம் உடும்போ ஜூலியோ, அதான் உடும்போ ஜூலியோ போட்டியா சாப்பிடும்.
ஏன்னா என்னை பொறுத்தவரை ஜூலி தான் வேலையை சாப்பிடும்.
என்னண்டு ஜூலி தான் போல சாப்பிடும்.
ஜூலி தான் சாப்பிடும்.
அவங்க சாப்பிட்றது அவங்க எப்படி என்று சொல்லி அப்பா அவுக்கு அவுக்கு அவுக்கன்னு முடியுது உங்களுடைய.
ஜூலி வேலைக்கு சாப்பிடும் கடை கடை. ஆனால் அதை உடும்பு பாவம் சுடும்.
ஓ உடும்பு தெரியும் சமைச்சா நாங்கள் வந்து சாப்பாடு வைப்பேன்னு பொறுமையாக இருக்கும். ஜூலி பொறுமையும் இல்லை.
ஜூலி தேடி திரிஞ்சு சாப்பிடும்.
ஆ
ஜூலி தேடி திரிஞ்சு சாப்பிடுமே.
தேடி தெரிஞ்சு சாப்பிடும் மாமா வந்து.
முள்ளை கடிக்க போ.
ஆ ஜூலி தான் வேகமாக சாப்பிடுது.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ம்
கடுகு சிறிதுன்றாலும் கேரம் பெருதான்.
அப்படி அப்போ உங்களோட சில்பா இப்போ எங்கே சாப்பிடும்?
சிற்பாக்கு வசந்த் வைக்க.
இப்போ ஏஞ்சம்மாவும் நானும் நல்ல ஒரு இறால் குழம்போட மண் சட்டியில் வைத்த இறால் குழம்போட நல்ல ஒரு பொடி பிடிச்சிட்டு இருக்கேன். ஸோ ஏஞ்சுமா சாப்பிட்டது குறைவு, ஆனால் நான் ஏஞ்சுமா சாப்பிட்டதை வச்சு வடிவ திருப்தியாக சாப்பிட்டேன். அது நீண்ட நாட்களுக்கு அப்புறமா எனக்கு விரும்பினபடியே என்னுடைய கைப்பக்குவத்தில் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டாச்சு. எங்கள்ட குட்டி மாமன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணிக்கு திரும்பவுமா அவங்க நேசரி போகிறாங்க. ஏன் போகிறீங்க நேசரிக்கு? விளையாட்டு போட்டியோ? பிள்ளை என்னென்ன விளையாட்டுல இருக்கு?
விளையாட்டு போட்டி தொடங்கி.
விளையாட்டு போட்டி தொடங்கிட்டுதோ? பிள்ளை என்ன விளையாட்டுல இருக்கிறீங்க? நிறைய விளையாட்டுல இருக்கிறீங்களோ? அப்போ காலமே பிள்ளைய பழக்கினவா டீச்சர் விளையாட்டு போட்டி?
காலமே டான்ஸ் பண்ணிக்கிறீங்க.
டான்ஸ் பழக்கினா? அவ டான்ஸருக்கு ஆடி காட்டுறீங்க இல்லைண்ணே? இப்போ ஏஞ்சுமா இப்போ இரவில் யாரோட நித்தா சொல்ற நீங்கள்?
ஏமாங்க.
யார் பெரியம்மா? நான் என்ன? ஓகே. ஏஞ்சுமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்கண்ட குட்டி வந்து சரியான சமத்து குட்டி. அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப நல்லா புரிஞ்சு கொண்டு எல்லாத்தையுமே அந்த ஒரு இசைவடையமான ஒரு பிள்ளை தான் ஏஞ்சுமா. ஏன்னு சொன்னால் இப்போ இவங்க வளமையாகவே சரியான உலர்த்தி நித்திரையிலன்னு சொன்னால் அப்படி ஆங்காங்க நீச்சல் அடிக்கிற மாதிரி உலர்த்தி. அப்போ இப்போ குட்டி தம்பி வந்தோடனே அனுவாக்கள் பெட்டில் தான் அனு குட்டி தம்பின்னு படுக்கிறது. அப்போ ஆளை அப்போ அனு சொல்லிச்சு, ஏஞ்சுமா பிள்ளை பெரியம்மாவோட போய் நித்தா கொள்ளுங்கன்னு சொன்னால் ஒரே வார்த்தையிலே ஓமண்டு தலையை சாஞ்சிட்டு என்னோட தான் வந்து நித்தா கொள்ளுவான். அதே நேரம் வந்து புடியுதுன்னு சொன்னோன்னா நித்திரை பாயில வரைக்கும் ஒரு அனு தான் நாளை தூக்கணும். ஏன்னா அம்மா தான் தூக்கணும். அவருக்கு குட்டி தம்பியை பிடிக்குமே அச்சாவே. ஓகே, இப்போ வடிவாக சாப்பிட்டுட்டு இருக்கிற ஆளும் அதே நேரம் வந்து ஆள் என்னோட இரவில் வந்து நித்திரை கொள்ளும் போது என்ன சொல்லுவா, பேமா எனக்கு கதை சொல்லணும்னு சொல்லுவா. ஒரு 3 கதை சொல்லுவோம். நேற்று தினம் பிள்ளைக்கு எத்தனை கதை சொன்னேன்? நித்திரையை போகும்போது விட பேமா 3 கதை சொல்லணுமெண்டு. அதுவும் நான் அப்படி தலையை தடவி தடவி ஆளுக்கு 2 கதை சொல்லிக்கே நல்லா நித்திரை போயிட்டா. ஏன்னா டெய்லி ஆளு கதை சொல்லி சொல்லித்தான் நித்திரை கொள்ள வைக்கிறது. ஸோ அவங்களோட குட்டி மாமா வந்து நல்லது. ஏஞ்சுமா எப்படி எல்லாம் அவங்களோட அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அதே மாதிரி என்ன சப்போர்ட் பண்ணுவோம். வேண்டாம் பாவம் தான் அம்மா என்ன. அப்போ குழப்படி செய்யாம அப்படி சமத்து பிள்ளையா இருக்க வேணும். சரிதானே? அப்போ சந்தோஷம் தானே இன்றைக்கு. அப்போ இன்னைக்கு அப்பா குட்டியோட வெளியில போய் வந்து நீங்களே நேசரிக்கண்டு தான் போகணும் தானே. இப்போ வெளியில கூட்டிட்டு போகணும் தானே அப்பா என்ன? ஓகே, இதுதான் இன்றைய தினம் எங்களுடைய காணொலி. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம இங்கே வெளியிலேண்டெல்லாம் போகிறது. ஸோ இப்போ இன்றைய தினம் வெளியிலேண்டு போகையில் நேற்றைய தினம் சைக்கிள் கொடுக்க வேணும். அதுக்காக வரப்பிங் போய் சைக்கிளை கொண்டு வந்து கொடுத்தது. உண்மைக்குமே வந்து அந்த வீடியோ பார்க்காதவர்கள் கூட இன்றைய போய் பார்க்கலாம். நீங்கள் எப்பேற்பட்டவர்களுக்கு நான் இப்படியான ஒரு சைக்கிளை வழங்கியிருக்கேன்னு சொல்லி இந்த இடத்துல நான் இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே தாய் மகளும் நல்ல வேகமான ஓட்டத்தில் ஓடினோம். அதை பார்க்க உண்மையாக என்னுடைய என்ன சொல்ற கண்ணும் மனசும் அப்படி பூரித்து போயிருக்குது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. வளமையாக வந்து சாஞ்சு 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 ஸ்லோவில் ஓடுவினோம். இன்றைக்குன்னு சொன்னால் அவன் ஒரு பக்கம் மன சந்தோஷத்தோட சைக்கிளும் வந்து நல்லா ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறா. அதே நேரம் மகளுக்கும் தாய்க்கும் நல்ல சந்தோஷம். ஸோ இப்படியான ஒரு காட்சியில நானும் காண வேண்டும் என்றதாக அமையத்தான் இப்படியான ஒரு நபர்களை தெரிவு செய்து கொடுத்திருக்கிறேன். பாருங்க எவ்வளோ ஒரு சந்தோஷமும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதல். என்ன சொல்றது, 10 வருஷமா எஞ்சுமா இப்போ நேசரியில் படிக்கிறீங்க, நேசரியில இருந்து இப்போ பிள்ளை 6ஆம் ஆண்டு அந்த வரைக்குமா அந்த சைக்கிளில் தான் அந்த பிள்ளைய கிளாஸுக்கு விடணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் பம்மை கொண்டு போவாமேன்னு சொன்னால் காது போனாலும் அடிச்சு அடிச்சு வர்றது 6000 வரும். 6000 ரூபாய்க்கு வேணுன சைக்கிள் இத்தனை வருட காலமாக அதிலே தான் அவங்க இந்த பிள்ளைய படிப்பிச்சு கொண்டிருக்காங்க. இனிமேலும் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அவங்களை இனிமேலும் இப்படி ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு அதை வேண்ட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் நேற்றைய தினம் அப்படியான நாம கொடுத்தோம். உண்மைக்குமே ஒரு சந்தோஷம். இன்றைய பொழுதும் என்னுடைய என்ன சொல்றது எனக்கு விரும்பின வகையில நல்ல ஒரு வடிவாக சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். நாளைய தினமே நான் ஏஞ்சுமா, நாளைய தினமே எங்க போவோம்? அதுதான் நேஞ்சம்மா சொன்ன மாதிரி நாளைய தினம் வந்து எங்கண்ட கையில் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு பெருமதிய நாளை என்று சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் இன்றைய நாள் தான். இன்றைய நாள் தான் எங்கண்ட கையில் இருக்கிற நாள். நாளைய நாளை குறித்து நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாளைய நாள் பற்றி என்ன தீர்மானம் என்று சொல்லி நாம் முடிவெடுக்கல. என்ன ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போறேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு குக்கிங் வீடியோவில் உங்களை சந்தித்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொன்னால் என்னுடைய குக்கிங்கை ஸ்பெஷலி மண் சட்டி வானையில் நான் சமைக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அப்படி வந்து விரும்புகிறவர்களுக்கு இன்றைய காணொளி நல்ல ஒரு என்ன சொல்ற ஒரு விருப்பத்தை கொடுத்ததாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள ஒரு ஜோக் ஒன்று சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. நேற்றைய தினம் நான் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், எனக்கு 10K subscriber வந்ததுன்னு சொன்ன என்னுடைய விருப்பம் அது எனக்கு இப்போ நான் 8500 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்குன்னு அப்போ ஒரு கொஞ்சம் தான் இன்னும். ஆகவே 10K எழுதுல வேற மிகவும் விருப்பம் என்று சொல்லிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அப்படி நான் சொன்னதுக்கு அப்புறமா 2 சப்ஸ்கிரைபரை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டாங்க. இதே இந்த பொறாமை, என்னப்பா மனுஷர் நீங்கள், எந்த அளவு ஒரு மனுஷருக்கு நன்மையை செய்யத்தான் அது விருப்பம். அதான் கடவுளோட சித்தம், எங்களை படைச்சதுன்ற நோக்கமும் அதுதான். நான் இப்படி வசனம் சொன்ன அப்புறம் எடுத்துட்டீங்கன்னு சொல்லியிருக்க நீங்கள் எல்லாம் என்ன சொல்றது, எப்பேற்பட்ட மனுஷர் எங்களோட பழகி கொண்டிருக்கிறீங்கன்னு பசுத்தோல் போத்த புலிகளாக திரிகிறீர்கள் போட. ஏன்னு சொன்னா இது ஒரு பக்கம் இருக்கு. மிஸ்டர் சுமன்ற வீடியோவிலே நேற்றைய தினம் நான் மிஸ்டர் சுமன் என்ற ஒரு உண்மை சம்பவத்தை தான் கதைச்சிருந்தேன்.
அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவிலையும் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, உங்களை எல்லாம் பெட்ரோல் ஊற்றி எரிக்க வேணும்னு சொல்லி. ஷப்பா அதை பார்த்தது என்ன மனசுலப்பா, ஏன் இப்படி கொலவெறியோட எங்களை திரியுறீங்க, ஏன் எங்கண்ட ஃபேமிலி என்ன சார் இயன்றளவு எல்லாருக்குமே நன்மை தான் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்படி கொத்த ஒரு நபர்களை நீங்கள் இப்படி அநியாயத்துக்கு வெறுப்பது மாத்திரம் இது வந்து மக்களே யார் யாரெல்லாம் இப்படி வெறுத்து கமெண்ட்ஸ் போடுறீங்களோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு தான் கூடாது. அது மனசில் வச்சுக்கொண்டு என்ன சொன்னால் தர்மந்தலை காக்குமென்னு சொல்லி எங்கண்ட குடும்பத்தில் என்னதான் ஒரு இது பிரச்சனை வந்தாலும் அது வந்து பாரிய அளவு கொண்டு எங்களை காலை தள்ளாட போட்ட உண்மையில ஏசப்பான வசனம் சொல்லதுக்கு அமைய வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஏதாச்சும் வர்ற மாதிரி இருந்தாலும் வந்து அதுக்கு நாங்கள் சிக்கி போகிறதுக்கு இந்த இறைவன் கிருபையால் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதோட வந்து நன்மையே செய்து கொண்டு இருக்கிறோம். கடந்த காலத்திலேயும் சரி இதுவரையும் சரி இன்னும் இன்னும் இயன்ற அளவு நல்லதே செய்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நல்லதாக நடக்கும். ஸோ நீங்களும் வந்து பொறாமை என்பது கூடவே கூடாது, அது அவனையும் அவனுடைய வாழ்க்கையும் பாதிப்படையும் என்று சொல்லிக்கொண்டு எந்த அளவு உங்களோட சிந்தனையில வாயின் வார்த்தையில செயலில் வந்து நல்லதே விதையுங்க, அது எல்லாம் நன்மைக்கு எதுவாக நடக்கும் என்று இந்த வீடியோ மூலம் இன்னொரு நல்ல ஒரு கருத்தை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற போறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். என்னம்மா பாய் சொல்லுங்க. கொடுங்க கொடுங்க, எடுங்க எடுங்க, அப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு ஒரு ஆளை போடு அடிக்கணும். போடும். இந்த சரி இப்போ போடு, உங்க போடு அடிங்க, அப்படி போடுங்க, அப்பதான் நான் அடிப்பா.
அவள் ரெண்டே முக்காலாமே அவள் போட்டு முடியாது.
வித்யாவுக்கு விளங்கையில அதான் பிரச்சனை. வயசு விளங்குது.
போடுங்க போடுங்க.
ஆ அடிச்சா. வித்யா அடிக்க போறாமா?
பழம் ஆத்தி கூட என்ன பழம் போடக்கூடாவோ?
நீ வந்த போடு.
புள்ளாடி புள்ளாடி.
ஆதி
ஆமா. ஆ அடிச்சா.
ஆத்தி எடு, பேட்மின் எடு.
கட்டுமா.
வித்யா பழம் போடுறா. ஆமா. அச்சோ, விழுந்து விழுந்து. ஆ.
ஒன்று நன்றி போகுது.
ஆ.
இது என்ன இது போடுகிறார்?